திருச்சி காவிரி ஆற்றில் இரண்டு முதலைகள் உடனடியாக பிடித்து அப்புறப்படுத்த பொதுமக்கள் வலியுறுத்தல். திருச்சி காவிரி ஆற்று மணல் திட்டுகளில் இரண்டு முதலைகள் இருப்பதை சில பொதுமக்கள் கண்டனர். இத்தகவல் பொதுமக்கள் மத்தியில் பரவியது. அப்போது பாலத்தில் சென்று கொண்டிருந்த பொதுமக்களில் சிலர் அவற்றை வேடிக்கை பார்த்தனர். இதன் காரணமாக காவிரி பாலத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தகவல் அறிந்த கோட்டை காவல் நிலைய காவலர்கள் விரைந்து சென்று போக்குவரத்தை சீர் செய்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த வனம் மற்றும் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து முதலைகள் நடமாட்டத்தை கண்டறிந்தனர். ட்ரோன் கேமராக்களின் மூலம் கண்காணித்து அவற்றை பிடித்து வேறு இடங்களில் கொண்டு சென்று விடுவதற்கு முயற்சிகள் மேற்கொண்டனர். அப்போது மணல் திட்டில் இருந்த முதலைகளில் ஒன்று ஆற்றில் இறங்கிச் சென்றது. மற்றொன்று முதலை திட்டில் இருந்தது. நேற்று மாலை நேர இருள் சூழ தொடங்கியதால் முதலைகளை பிடிக்கும் திட்டத்தை வனத்துறையினர் கைவிட்டனர். தொடர்ந்து இன்று காலை முதல் முதலைகளை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்கள், சிறுவர்கள், சிறுமிகள் அதிக அளவில் குளிக்க வருவதால் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். எனவே உடனடியாக முதலைகளை பிடிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.